Hi hello sister and brothers, எல்லாருக்கும் வணக்கம். இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து எல்லாருமே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி இருப்பீங்க. மனசார வேண்டிக்கோங்க எல்லாருமே கடவுள்கிட்ட, எம்டி சார் சீக்கிரம் வெளியே வரணும் அப்படின்ட்டு. நானுமே அதை வேண்டுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்று வந்து கேள்விப்பட்ட வரைக்கும், நேற்று திருப்பி சடனாக வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த முக்கியமான சேனலில் போட்டு சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி 5ஆந்தேதி இல்லாட்டி 10ஆந்தேதி வெளியே வந்துடுவார் அப்படின்ட்டு. ஸோ லீகல் ப்ரொசீஜருக்கு வந்து டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எவ்வளோ தான் டைம் எடுக்கும்னு தெரியலை. ஆனால் எடுக்கும் எடுக்கும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பெயில் ஆனால் அடுத்த வாரத்துக்குள்ளே நல்ல முடிவாக வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அடுத்த வாரத்துக்குள்ளே அவங்க சொன்ன மாதிரி நல்ல முடிவாக வந்துச்சுன்னா உண்மையிலேயே அவர் வந்து அவருக்கு வந்து புண்ணியமாக போகும். ஏன்னா எம்டி சார் எப்படா வெளியே வருவார்னு எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து பணம் போடுறத பற்றி பேசிக்கிட்டு இருந்தார். பணம் போடுறத வந்து பேசுகிறது வந்து அவர் வெளியே வந்தால் மட்டுமே தான் அது ஊர்ஜிதமாகும், உறுதியாகும். அது வரைக்கும் வந்து பணம் போடுறத பற்றி யார் பேசினாலும் அது கன்ஃபார்ம் கிடையாது. ஏன்னா வெளியே வந்துட்டு அவர் வந்து என்ன சொல்கிறாருன்றதுல தான் இருக்குது அந்த முடிவேவும் பணத்தை பற்றினது. மொதல் அதுக்கு அவர் வெளியே வரணுமே. வெளியே வந்து நார்மலாக வந்து எல்லார்ட்டையும் சகஜமான நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த கம்பெனி ரன் பண்ணுறதை பற்றி எல்லா டீட்டெயிலையும் பற்றி பேசணும். வீடியோ அவர் சேனலில் மறுபடியும் வீடியோ போட்டு எல்லாருக்குமே அதை தெளிவுபடுத்தினார்னா இதை விட சந்தோஷம் இல்லை. ஆனால் அதுக்கு இன்னும் டைம் எக்ஸ்டெண்ட் ஆகிக்கிட்டே தான் போகுது. 2ஆந்தேதி, 2ஆந்தேதி செப்டம்பர் 2 அந்த மாதிரி 5, இப்போ வந்து 10 கூட ஆகலான் இருக்காங்க. லீகல் ப்ரொசீஜர் அது என்ன மாதிரி ப்ரொசீஜர் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் டைம் ஏன் எவ்வளோ எடுக்குதுன்றதும் தெரியல. ஏன்னா அப்போது ஒரு சில ஒரு ஒரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. அப்போயே வந்து அந்த 2 நாளுக்குள்ளேயே எடுத்து 2 நாளுக்குள்ளேயே வெளியே வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எதை நம்புறது எதை நம்புறது தெரியல. டைம் இழுத்துக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படின்றப்ப நம்மளுக்கு வந்து எப்படி என்ன எடுத்துக்கிறதுன்னு ஒன்றுமே புரியலை. நம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதான் நான் ஸோ திருப்பூரை பொறுத்த மட்டும் ஏரியாவுக்கு ஏரியா வந்து பிள்ளையார் சிலை வச்சு கும்பிட்றாங்க. உண்மையிலேயே ரொம்ப பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. விநாயகர் சதுர்த்தி இவ்வளோ சிறப்பாக கொண்டாடுறாங்க. நம்ம ஊர் சைடு ஒரே ஒரு விநாயகர் சிலை தான் எனக்கு தெரிஞ்சு கொண்டாடுவாங்க. பிள்ளைங்களாம் சின்ன பிள்ளை குட்டி குட்டியாக விநாயகர் செஞ்சு ஆகா யோகா போட்டு கொண்டாடுவாங்க. ஸோ இவர்கிட்டையும் கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிற வேண்டியதான், எல்லாமே நல்லதே நடக்கும்ன்ட்டு. முதற் முதல் கடவுள் வந்து இதோட கஷ்டம்லாம் முடிஞ்சு நம்மளுக்கு வந்து திருப்பி ஆரம்பிக்கும் போது விநாயகர் பெருமானும் வாராகி அம்மனும் தாயும் துணை இருக்கணும். முருகப்பெருமான் துணை இருந்து நம்மளை வந்து கரை ஏற்றி விடணும்னு தான் வேண்டிக்கிறணும், வேறு வழி இல்லை. எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கட்டும். எத்தனை கஷ்டம் வந்தாலும் தாங்கிட்டோம். இன்னும் ஒரு 10 நாளைக்கு அப்படி தான் சொல்கிறாங்க. 5 நாள் போயிடுச்சு, இன்னும் ஒரு 4 நாள் தானே, சரி பார்த்துக்கலாமே அப்படின்னு தான் தோணுது. இருந்தாலுமேவும் கேட்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியலை. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இந்த சுச்சுவேஷனே கடந்து போகிறவங்களே எம்டி சார் வெளியே வரவங்களையும் என்ன நிலமை ஆகுதோ.